தெஹ்லான் பாகவி என்பவர் தான் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்.
அவருக்கு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், மாற்றம் ஏற்படும் சொல்லிட்டு அதனால் அவருக்கோசம் ட்ரை பண்ணுறோம்.
வேட்பாளர் தெஹ்லான் பாகவி, நாங்கள் ஓட்டு போடுவோம், நீங்களும் அவருக்கே ஓட்டு போடுங்க. நமது சின்னம் பரிசு பெட்டகம்.
திரு தெஹ்லான் பாகவி அவர்கள் வெற்றி பெறும் வாய்ப்பு நிறைய உள்ளது.
TTV DINAKARAN பரிசு பெட்டகத்துக்கு போடு.
புதுசாக வந்துக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அரசமைச்சா நல்லா இருக்குன்றது மக்களுடைய கருத்தாக இருக்குது. நாங்கள்லாம் ஓட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கோம்.
ஏன்னா அவங்க தான் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. இந்த டைம் அவங்க தான் திரும்பி வருவோம், அவங்க தான் ஓட்டு போடுவோம் நாங்கள்.
தெஹ்லான் பாகவி அவர்கள் நல்ல வேட்பாளர், மக்களிடம் நல்ல பெயர் பெற்றுள்ளார். அதனால் அவருக்கு வாக்களிக்க மக்கள் தயாராக இருக்கிறார்கள்.
தினகரனுக்கு பரிசு பெட்டகத்தில் ஓட்டு போடும். ஆனால் கண்டிப்பாக அவருக்கு தான் எங்கள் ஓட்டு.
எங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. அண்ணன் தெஹ்லான் பார்கவி அவங்க வந்து கண்டிப்பாக நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அங்கே வில்லிவாக்கம் தொகுதிக்கு வந்து.
எஸ்டிபி கட்சியில் நிற்கிறார் தெஹ்லான் பாகவி, அவருக்கு தான் வாக்களிக்கணும்னு இருக்கிறோம். நாங்கள் எங்கள் ஃபேமிலியெல்லாம் அதில் தான் முடிவு பண்ணியிருக்கிறோம்.
டிகே தினகர் போடுவோம், அவரோட நல்லா செய்கிறாரு, அவருக்கு தான் போடுவோம்.
அண்ணன் டிடி கோசம் நாங்கள் வாக்களிக்கிறோம். அவர் வந்தால் எல்லாமே புதுசாக எல்லாமே மாறும் நாங்கள் நம்புகிறோம். அதனால் இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் எல்லாமே வாக்களிக்கிறோம் ஆசைப்படுறோம்.
டிடிவி ஐயா வந்தால் நல்லது நடக்குன்ற ஒரு முழு நம்பிக்கையாக இருக்கணும்.
இப்போ வந்து தெஹ்லான் பாய் என்று ஒரு புதுசாக ஒரு நபர் வந்திருக்காங்க. எங்கள் பகுதியில் நாங்கள் அக்கம் பக்கம் எல்லோரும் சொல்லி ஒரு சிலர்களெல்லாம் வந்து இன்றைக்கி மனசு நிறைய வந்து அவருக்கு சந்தோஷப்படுறாங்க.
மழை காலத்தில் வந்து நிறைய எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அவங்க.
நம்ம தெஹ்லான் பாகவி அவங்க வந்து கண்டிப்பாக இதில் வெற்றி பெற்றாங்கன்னா கண்டிப்பாக வந்து மக்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்.
மக்களுக்காக ஒரு இப்போ மட்டும் இல்லை, சிட்கோ நகரில் ஏறக்குறைய இவ்வளோ அளவுக்கு வெள்ளம் இருந்தது. அந்த பீரியடில் அவர் தான் வந்து எல்லாருக்கும் உதவி செஞ்சாங்க.
அண்ணன் நம்ம தெஹ்லான் பாகவி அவங்க வந்தாங்கனாக்கும் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் இருக்கும். அது வந்து 100% நான் வந்து சொல்லுவேன்.
பரிசு பெட்டகம் இது
இப்போ நடந்து கொண்டிருக்கின்ற இந்த துரோக ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டும் என்ற விதத்திலே இந்த வேட்பாளர் SDPI கூட்டணி கட்சியை அண்ணன் டிடி அவர்கள் அறிவித்துள்ளார். ஒரு மாற்றம் வரணும்னு எல்லாருமே எதிர்பார்க்குறோம், மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அதனால் வந்து புதுசாக அவர் தேர்ந்தெடுத்தால் நல்லா பண்ணுவாருன்னு நம்புகிறோம்.
அண்ணன் டிடிவிக்கும் டிடிவி சகம் ஓட்டு போடுறேன்.
நமது சின்னம் பரிசு பெட்டகம்.